மேஷராசி லக்னம் கெட்டிருந்தா ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி புரிஞ்சுக்கிறது, மிகைப்படுத்தி பேசுறது, மிகைப்படுத்தி தவறா புரிஞ்சுக்கிறது, தனக்கு தெரியாமே அதை மிகைப்படுத்தி புரிஞ்சுக்கிறது, தனக்கு தெரிஞ்சும் அது ஒண்ணு இல்லைன்னா அதை மிகைப்படுத்தி பேசுறது. இந்த ரெண்டு குணமும் இவங்ககிட்ட இருக்குமா? ஆமா, ராசி லக்னம் கெட்டிருந்தா எதையும் மிகைப்படுத்தி புரிஞ்சுக்குவாங்க. இது பெரிய விஷயம், ஒரு சாதாரண விஷயத்த ரொம்ப பெருசா மிகைப்படுத்தி புரிஞ்சுக்குவாங்க, பேசுவாங்க. இது கிடைச்சதே பெரிய விஷயங்க, இவங்களை பாக்குறதே பெரிய விஷயம், இங்க வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒண்ணுமே இல்லாத விஷயத்த வந்து ரொம்ப மிகைப்படுத்தி பேசுவாங்க. அந்த அந்த பேச்சு வந்து நேயர்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். அவங்க பேசும்போது அந்த நான் சொல்ற பாயிண்ட் ஒன்று ஞாபகம் வரும். அப்ப ராசி லக்னம் கொஞ்சம் கெட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்தா, ஒரு கன்சர்ன்மெண்ட் எடுக்கிறாங்க, பிசினஸ்ல ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க, வியாபாரத்துல ஒரு விஷயம் இருக்காங்க, அதுல வந்து இவ்வளவுதான் லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்சுக்காம இயல்புக்கு மாறாத அதிக லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இல்ல இல்ல இதுல வந்து ரொம்ப அதிகமா லாபம் வரும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஈடுபடும் போது அது ஒரு சாதாரணமான விஷயமா தான் இருக்கும். ஆனா இவங்க நான் கொஞ்சம் ஏமாந்து இருந்தா கூட என் உயிரே போயிருக்கும் அப்படின்னு அப்படி பேசுவாங்க. அதுல Rasipalan நல்லா இருந்தா துச்சமா மதிச்சு இறங்குறது, அது கெட்டு போயிருந்தா இவங்க அதை மிகைப்படுத்தி சொல்றது. கொஞ்சம் நான் அசால்ட்டா இருந்தா உயிரை அங்க ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அதை மிகைப்படுத்தி பேசுறது. ரெண்டு ஆள் செய்ய வேண்டிய வேலைக்கு வந்து 4 பேர் வச்சுக்குவாங்க. பிசினஸ்ல பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த கணக்கு ஒரு சரியான இதுக்கு கட்டுத்திட்டங்களுக்கு வர மாட்டாங்க. சின்ன ஒரு விஷயத்துக்கு அதிகமான இதை வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ரொம்ப குறைஞ்ச முதலீடு தான் போட்டிருப்பாங்க. சின்ன நிறுவனம் குடிசை தொழில் மாதிரி தான் நடத்துவாங்க. ஆனா நடத்தும் போது பெரிய இண்டஸ்ட்ரி மாதிரி உங்க ஃபீலிங் வேற மாதிரி இருக்கும். அதிக லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. சின்னதா செஞ்சுட்டு பெருசா பேசுவாங்க, பெருசா எதிர்பார்த்துவாங்க. மிகைப்படுத்துதல் அப்படிங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுங்க, இவங்ககிட்ட மிகைப்படுத்துதல் உண்டு. மேசராசி லக்னம் கெட்டிருந்தா இவங்க தொழில்ல நிதானம் இல்லாம எதையும் சீர்தூக்கி பார்க்காம எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு ஒரு வேலையை முடிக்காமலேயே, ஒரு ஆர்டரை முடிக்காமலேயே இன்னொரு ஆர்டரையும் எடுத்து அந்த டைம் கான்சியஸ் இல்லாம நம்மகிட்ட மேன் பவரை எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி செஞ்சு முடிக்க முடியும் அப்படி இல்லாம எல்லாம் நம்மளால முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு செஞ்சுக்குவாங்களா? ஆமா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு ஆர்டரை செஞ்சு முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நல்லா தெரிஞ்சிருந்தோம் மேலும் மேலும் ஆர்டர் எடுத்துக்குவாங்க.
அதை சீர்தூக்கி பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரிதான் இவங்க தொழில செயல்படுவாங்க. கையில ஒரு வேலை முடிக்காம இருப்பதுக்கு முன்னாடி இன்னொன்னு ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க தொழிலை ஒழுங்குபடுத்தாமையே முறைப்படுத்தாமையே இன்னொரு 2-3 தொழில் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைப்பாங்க. சினிமாவில வர மாதிரி நம்மளால 2-3 தொழில் பார்க்க முடியும்னு நினைச்சுக்குவாங்க. நடைமுறையில தன் உடல் அளவுல தன் பொருளாதார அளவுல சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருந்தாலும் அசட்டு தைரியமான மனம், அசட்டு தைரியமான மனதை கொண்டவங்க. அதனால அந்த மனம் போன போக்குல தான் ஒரு பெரிய அளவுல ஒரு பெரிய ஒரே நேரத்துல பல தொழில்களை செய்ய முடியும், அந்த மாதிரி நம்ம திறமை நம்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கற்பனை பண்ணிக்குவாங்க. ராசி லக்னம் கெட்டிருந்தா புதிய தொழிலை தொடங்குவாங்க. ஆனா அதற்கேற்ற மாதிரி அந்த தொழில ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி அதை நிர்வாகம் செய்ய மாட்டாங்க. ஒரு தொழில்னா ஒரு சிஸ்டம் இருக்கணும் இல்லையா? இவங்ககிட்ட எந்த சிஸ்டமும் கிடையாது. அங்க இருக்கிற ஆளுங்க உருவாக்கினா கூட இதை அவங்க உடைப்பாங்க. யாரு ஒரே மாதிரியான சிஸ்டத்தை உருவாக்கி அதை செயல்படுத்துறாங்களோ அவங்க தான் பல பிரான்ச்சு பல தொழில்களை செய்ய முடியும். ராசி கெட்டு இருந்தா இவங்க முறையான சிஸ்டத்துல எதையும் செய்ய மாட்டாங்க. மேச ராசி மேச லக்னத்துக்காரங்களுக்கு வந்து ராசி அல்லது லக்னம் கெட்டிருக்கு அப்படின்னா இவங்க ஆழம் தெரியாம காலை விடுவாங்களா? ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி சிந்திக்க மாட்டாங்களா? ஆமா, இவங்க ராசி கெட்டு இருக்கு, ஒரு விஷயத்துல அதோட சாதக பாதங்க தெரியாம இறங்கிடுவாங்க, ஆழம் தெரியாம காலை வச்சிருவாங்க, குதிக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டாங்க, எதையும் சீர்தூக்கி பார்க்க மாட்டாங்க, சிந்திக்காம முடிவெடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அவசரம் இவங்ககிட்ட வந்துடும். அந்த அவசரம் வந்து பதட்டம் கலந்த ஒரு அவசரம். ராசி லக்னம் கெட்டு இருந்தா. ராசி லக்னம் நல்லா இருந்தா வேகம், ராசி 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 கெட்டு போகாம இருந்தா வேகம், நல்லா இருந்தா வேகம் விவேகமா மாறும். அது கெட்டு போயிருந்தா அவசரமும் பதட்டமும் ஏற்படும். இந்த மூணு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். வேகம் வந்து சாதாரணமா இருந்தா, விவேகம் வந்து ராசி லக்னம் நல்லா இருந்தா, கெட்டு போயிருந்தா அவசரமும் பதட்டமும். இது மூணு வகையான கேரக்டரை கண்டுபிடிச்சு அவங்க எந்த மாதிரின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேச ராசி லக்னம் கெட்டு போயிருக்கு, ஒரே மாதிரி சீரா தொழில் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க, ஒழுங்கான முறையில அதை கொண்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. மாறுதலான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டு உண்டாக்கிக்கிட்டு இவங்களே தான் இஷ்டப்படி அதுல எதையாவது ஒண்ணு செஞ்சு குழப்பி தொழில ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து அது ஒழுங்கா கொண்டு போகாம இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. இவங்க தொழிலை கொண்டு போறாங்க, இவங்க கரெக்டா ஒழுக்கமா இருந்தா தொழிலை கரெக்டா நடத்துவாங்களா? சரியான ஒரு சேர்மனா இருந்து, சரியான ஒரு எம்டியா இருந்து, சரியான ஒரு ப்ரொப்ரைட்டரா இருந்து அந்த விஷயத்தை கரெக்டா நடத்துவாங்களா? ஒரே மாதிரி குணம் இவங்ககிட்ட இருக்குமா? ராசி லக்னம் கெட்டு போயிருந்தா இடையில இடையில ஒழுங்கீனமான நடவடிக்கைக்கு போயிடுவாங்களா? திடீர்னு அதுல ஏதோ ஒரு ஒழுங்கீனமான நடவடிக்கை மத்தவங்க கேள்விப்படுற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுருமா? அந்த மாதிரி குணம் இவங்ககிட்ட இருக்கா? ஆமா, ராசி லக்னம் கெட்டு இருந்தா இவங்களால தொடர்ந்து ஒழுக்கமா இருக்க முடியாது.
ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க அமைதியா இருந்தாலே கூட அந்த தொழில் ஒழுங்கா நடந்துடும். ஆனா இவங்க ஏதாவது தன்னிச்சையா ஏதாவது செஞ்சு தொழில ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுல இருக்க தொடர்ந்து அமைதியை வந்து அந்த ஆளுங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிற அமைதி கூட இவங்க அதை கெடுத்துருவாங்க. அடிக்கடி மற்றவங்களோட முரண்பாடு அடைவாங்க. கம்முன்னு இருந்தா நாளா போவோம், அது இவங்க வேணும்னு முரண்பாடுகளை ஏற்படுத்துவாங்க. ஒழுங்கான சீரான ஒழுக்கமான நிலைத்தன்மை இவங்ககிட்ட இருக்காது. மேசராசி மேச லக்னத்துக்காரங்க ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ராசி கெட்டிருந்தா கூட இவங்க ஆர்வம் அப்படியே ஆர்வமா தான் இருக்குமா? அதே ஆர்வமா தான் இருப்பாங்களே இவங்க. ராசி நல்லா இருந்தாலும் கெடாம இருந்தாலும் இவங்க ஆர்வம் எப்பவும் ஆர்வமாக தான் இருக்கும். ஆனா ராசி கெட்டு இருந்தா இவங்க ஆர்வம் வந்து வெறித்தனமா மாறிடும். சாதாரணமா நம்ம சாப்பிட்டா அது ஆர்வம், ஆனா அதே விருந்து போல சாப்பிட்டா அது வெறித்தனம். இப்ப பண்டிகையில நம்ம வெறித்தனமா சாதாரண நாள்ல இருக்கிறத பண்டிகைன்னு சொல்லிட்டு அது பேர் அது வெறித்தனமா ஒரு வாரம் இருக்கிறோம். அதுதான் அது பண்டிகைங்கிறது. அது ஒரு விஷயத்த சாதாரணமா சாப்பிடுறது வெறித்தனமா சாப்பிடுறோம். சாதாரணமா உடை உடுத்துறது வெறித்தனமா உடை உடுத்துறோம். இது அழகா மெய்வழிச்சாலை ஆண்டவர் சொல்றாரு. இந்த மாதிரி நம்ம எல்லா விஷயத்திலையும் இதே மாதிரிதான் அவங்க இருப்பாங்க. அது வெறித்தனமா இருப்பாங்க. உன்னை சாதாரணமா அனுபவிக்கிறதை விட அது வெறித்தனமா விசேஷமா அளவு முறைக்கு மீறி அதிகபட்சமா அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ராசி நல்லா இருந்தா வெறும் ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க, அந்த ஆர்வம் சிறப்பா இருக்கும். ஆனா ராசி கெட்டு இருந்தா அந்த ஆர்வம் வெறித்தனமா மாறிடும். மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க சாதாரணமா இவங்க தைரியமானவங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இவங்க ராசி கெட்டு இருந்தா இவங்க தைரியம் எப்படி இருக்கும்? ராசி கெடாம இருந்தா இவங்க தைரியமா இருப்பாங்க. ராசி நல்லா இருந்தா தைரியம் விவேகமா இருக்கும். ராசி கெட்டு இருந்தா அதே தைரியம் ஆபத்தை அறியாத தைரியமா இருக்கும். முட்டாள்தனமான தைரியமா மாறிடும். ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் என்கிட்ட வம்பு ஏதாவது வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல அப்படின்னு பேசுவாங்க. இந்த வார்த்தையை விடுவாங்க. சாதாரணமா பேசிக்கொண்டிருக்கும் போத உங்களால என்ன செய்ய முடியும், முடிஞ்சா செஞ்சுக்கங்க, அந்த வார்த்தை டக்குன்னு இவங்க இது பண்ணுவாங்க. ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, அதுல கருத்து வேறுபடுறது, வெளியே வாடா பேசிக்கலாம், நீ ஆம்பளை இருந்தா வெளியே வா பேசிக்கலாம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சா உங்களால தாங்க முடியாது அப்படிம்பாங்க. ஒரு 4-5 பேர் ஒரு முரடர்கள் இருக்க இடத்துல இவங்க சூழ்ந்துக்கிறாங்க, இவங்க தனியா தான் இருக்கிறாங்க. அப்ப கூட இவங்க வந்து உங்களால என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு அவங்கள்ட்ட தைரியமா மோதுவாங்க. இந்த சூழ்நிலைய நம்மால வெல்ல முடியாது அப்படிங்கிறது இவங்க கணிக்க மாட்டாங்க. அதுல போய் மாட்டிக்கிறது. சினிமால ஒரு கதாநாயகன் 10 பேர் 15 பேர் அடிக்கிறான் இல்லையா, பலமே இல்லாதவங்க கூட பலமானவன் அடிச்சு தூள் கிளப்பிடுறான் இல்லையா, அந்த மாதிரி தன்னை கற்பனை செஞ்சுக்குவாங்க. ராசி கெட்டு போயிருந்தா கண்மூடித்தனமான தைரியம் அப்படிங்கிற பேர்ல செயல்படுவாங்க. மேலும் அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனையில வசமா மாட்டி இருந்தாலும் இவங்க தப்பிச்சு ஓட மாட்டாங்க.
ஏன்னா இவங்களுக்கு உள்ளுக்குள்ள ரெண்டுல ஒண்ணு பார்த்தலாங்கிற எண்ணம் தானே. அந்த பிரச்சனை வசமா மாட்டிட்டாங்க அப்படின்னா கூட அவங்க தப்பிச்சு ஓடுறது இவங்களுக்கு பிடிக்காது. நமக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதீத நம்பிக்கையில் இருப்பாங்க. மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க தடபுடலா விமர்சையா எதையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ராசி கெட்டு இருந்தா அந்த தடபுடலும் விமர்சையும் எப்படி மாறும்? இந்த விமர்சையா செய்யறது வந்து ராசி கெட்டு இருந்தா தீவிர ஆர்ப்பாட்டமா மாறிடும். அதாவது ரொம்ப தீவிரமான ஆர்ப்பாட்டமா இருக்கும். அளவுக்கு மீறிய உணர்ச்சி வசமா இருக்கும் அது. உதாரணமா ஒரு அரசியல்வாதி நாமினேஷன் தாக்கல் பண்றதுக்கு போறாருன்னு வச்சுங்க, எப்படி போவாரு? அப்படி பட்டையை கிளப்பிட்டு அப்படி ஒரு இதா போவாரு இல்லையா? அந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயத்தை அப்படிதான் செய்யறது. சட்டமன்ற உறுப்பினரா முதல் முறையா பதவி ஏற்க போறாரு. அவர் வந்து எம்எல்ஏ அப்பதான் ஆகுறாரு. உடனே வருங்கால முதல்வரே அப்படின்னு மத்தவங்க சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டமான தீவிரமான ஆர்ப்பாட்டமா இருக்கும். ஒரு தாய் மாமா சாதாரணமா ஒரு சகோதரி மகளுக்கு சீர் செய்ய போறாரு. போகும்போது நாதஸ்வர மேளம், பேண்டு வாத்தியம், தார தப்பட்டை, ஜெண்டை மேளம், அப்புறம் தொடர்ந்து ஒரு மணி நேரம் வெடிக்கிற மாதிரி பட்டாசு, டான்ஸ், ஆட்டம் பாட்டம், அந்த ஊருக்கே தெரியற மாதிரி நாட்டுக்கே தெரியற மாதிரி கிட்டி முழங்க அந்த காரியத்தை செய்யறது. அந்த மாதிரி தன்மை ராசி கெட்டிருந்தா வந்துடும். எந்த விஷயத்தையும் தன்னுடைய உணர்ச்சிகளை வந்து அதிகபட்சமா காமிக்கிறது, ஓவர் ஆக்டிங் மாதிரி காட்டுறது, இது போல வேலையை செய்வாங்க. தீவிரமான உணர்ச்சிகளை வெளிப்படையாக ஆர்ப்பாட்டமாக காட்டுவார்கள். மேச ராசி மேச லக்னம் நல்லா இருந்தா ஒரு விஷயத்தை வந்து ஸ்டெபனா அழுத்தமா அசர்ட்டிவா வலியுறுத்தி சொல்லக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அழுத்தமா வலியுறுத்தி சொல்லக்கூடிய குணம் இருக்குங்கிறாங்க ராசி நல்லா இருந்தா. ஒருவேளை ராசி லக்னம் கெட்டு போயிடுச்சு, அந்த அழுத்தமா சொல்ற வலியுறுத்தி சொல்ற குணம் என்னவா மாறும், கன்வெர்ட் ஆகும். இந்த ஸ்டெபனா அழுத்தமா சொல்ற விஷயங்களையும் அசர்ட்டிவா வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயங்களையும் பிடிவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடமண்டான குணமா மாறிடும். அந்த அடமண்டா மாறிடுவாங்க. சாதாரணமா ராசி நல்லா இருந்தா அது அழுத்தமா சொல்றது, வலியுறுத்தி சொல்றது, அது வந்து ஒரு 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 டேலண்ட். ஒரு விஷயத்தை அழுத்தி வலியுறுத்தி சொல்ற ஒரு டேலண்ட். ஆனா அடமண்ட்டுங்கிறது வந்து அது காரியத்தை கெடுத்துக்கிறது. செயலாக்கம் செயல்திறன் அப்படின்னு வரும் பொழுது ஒரு விஷயத்தை அழுத்தமாகவும் வலியுறுத்தியும் எதிரில் இருப்பவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு உறுதிப்படுத்தி பேசுற குணம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நிர்வாகத்திறன், அதுதான் செயல்திறன். அந்த திறனை வந்து அதை வலுப்படுத்தி சொல்லுது, அழுத்தி சொல்றது, வலியுறுத்தி சொல்றது. இது வந்து செவ்வாய் மற்றும் சூரியன் பலம் உள்ளவங்க மட்டுமே இதை சிறப்பா செய்வாங்க. மத்தவங்க இந்த குணத்தை குறைதான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இது வராது. அந்த செவ்வாய் பலம் இருக்கவன் தான் அவன் தான் வீரன், அவன் சூரியன் பலம் இருக்கவன் அவன் தான் நிர்வாகி. அவங்க ரெண்டு பேருக்கு தான் சிறப்பா வரும். எல்லாத்துக்கும் சூரியன் செவ்வாய் பலம் ராசியில வர்றது வாய்ப்பு இருக்கு. அதுக்குன்னு சிம்ம ராசியிலே பிறந்திருக்கணும், மேச ராசியிலே பிறந்திருக்கணும், விருச்சிகத்திலே பிறந்திருக்கணும் அப்படிலாம் கணக்கு கிடையாது. சூரியன் செவ்வாய் ஜாதகத்துல பலமா இருந்தா இந்த தானா அந்த நிர்வாக திறமை வலியுறுத்தி சொல்றது அழுத்தி சொல்றது வந்துடும்.
அது இல்லாதவங்க, அந்த பலம் குறைஞ்சவங்க அதை குறைதான் சொல்லுவாங்க. அப்படிலாம் இவங்க இது பண்ணக்கூடாது, ரொம்ப இது பண்றாங்க, எடுபிடி பண்றாங்க அப்படி சொல்லுவாங்க. அமைதியும் சாத்வீகமும் நல்ல குணங்கள் தான். அமைதியா இருக்கிறது, எதை பத்தி கவலைப்பட எதுக்கு மெஞ்ஞானத்துக்கு. ஆனா லௌகிக வாழ்க்கைக்கு, ஒரு பிசினஸ் நிர்வாகத்துக்கு இது வேணும் இல்ல. ஆனா அந்த அமைதியும் சாத்வீகம் மட்டுமே இந்த உலகத்துல இருந்திருந்தா இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற விஞ்ஞான நிர்வாக முன்னேற்றங்கள் எதுவுமே ஏற்பட்டிருக்காது. எல்லாருமே மெஞ்ஞானியா இருந்திருந்தா அந்த உலகமே பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்காது, விஞ்ஞானத்துல முன்னேற்றம் அடைஞ்சிருக்காது. நிர்வாகத்திறன் இருக்கு பாத்தீங்களா, அவங்க அனைவருமே அழுத்தி தான் பேசுவாங்க, வலியுறுத்தி தான் பேசுவாங்க. அதனால கெட்ட பேரை வாங்கிக்குவாங்க, அதை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Do your duty, அவங்க கடன் நம்ம கடமை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இந்த மௌனமா சாத்தியமா பேசுறவங்க இருக்காங்கல்ல, இவங்களாம் எந்த செயல்திறனையும் ஏற்படுத்திக் கொள்ள தெரியாது அவங்களுக்கு. அடுத்தவங்க செயல்திறனை வந்து அவங்க வசதிகளை வந்து இவங்க அனுபவிச்சுக்குவாங்க. அதெல்லாம் அனுபவிச்சுக்கணும். அந்த நவீனமான அந்த கார்ல போகணும், அந்த வீடு இருக்கணும், அந்த சொகுசுலாம் அனுபவிச்சுக்கணும். ஆனா அவங்கள குறை சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த அவங்க அழுத்தி பேசுறது, வலியுறுத்தி பேசுறது, இந்த சாத்வீகமா பேசுறவங்க, அமைதியா பேசுறவங்க தப்புன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு நிர்வாகத்துல ஒரு உதாரணத்துக்காக சந்திரன் பலம் உள்ளவங்க, அங்க செவ்வாய் பலமும் சூரியன் பலமும் இல்ல, சந்திரன் பலம் மட்டும்தான் இருக்குது. சந்திரமும் அரசாங்க கிரகம் தானே. சந்திரன் பலம் உள்ளவங்க நிர்வாகத்துல இருந்தா அவங்க எப்படி பேசுவாங்க? சந்திரன் பலம் உள்ளவங்க திரும்ப திரும்ப உணர்ச்சி பூர்வமா பேசுவாங்க. நம்ம அப்படி இருக்குது, நம்ம கம்பெனிக்கு பேர் இப்படி இருக்குது, அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், நம்மளும் நல்லவங்கன்னு பேர் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி பேசுவாங்க. அதுல அழுத்தமும் வலியுறுத்தலும் குறைவா இருக்கும். அழுத்தமும் வலியுறுத்தும் தன்மையும் உணர்ச்சி வசமா இவங்ககிட்ட மாறிடும், எமோஷனா மாறிடுது. மத்தவங்களை இவங்க வந்து மென்டல் டார்ச்சர் கொடுத்து வேலை வாங்குவாங்க, அல்லது இவங்களை வந்து மத்தவங்க வந்து மென்டல் டார்ச்சர் ஏற்படுத்துவாங்க. இது வந்து சந்திரன் பலம் உள்ளவங்க. அவங்களுக்கு வந்து அந்த அழுத்தி பேசுறது, வலியுறுத்தி பேசுறது செவ்வாயோட குணம் சூரியன் கூட வரவே வராது. இப்படி இருந்தா எப்படி சிறந்த நிர்வாகத்தை நடத்த முடியும்? ஒரு நிர்வாகத்துல ஒருத்தர் டீம் லீடராவோ ஒரு ப்ராஜெக்ட் லீடரா வைக்கணும்னா அவங்க வந்து சந்திரன் பலம் விட்டு அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அப்படியே தலையில கை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. செவ்வாய் சும்மா அசால்ட்டா தூக்கி போட்டு அதை வேலை முடிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க, அதை செய்ய வச்சிருவாங்க. அதுதான் நிர்வாகத்தோட எத்திக்ஸ். இது அழுத்தமா சொல்றது, வலியுறுத்தி சொல்றது. ஒரு நிர்வாகத்துல புதன் பலம் உள்ளவங்க, செவ்வாய் பலம் சூரியன் பலம் இல்ல, புதன் பலம் மட்டும்தான் இருக்கு. அவங்க நிர்வாகத்துல இருந்தா அவங்க எப்படி பேசுவாங்க? இந்த புதன் பலம் இருக்கிறவங்க இப்படி செஞ்சா அப்படி வந்துடும், அப்படி செஞ்சா இப்படி வந்துடும் அப்படின்னு பல எடுத்துக்காட்டுகள் உதாரணத்தை கூறி அதே தான் பேசுவாங்க. ஒரு சின்ன விஷயத்து ரொம்ப ஓவரா பேசிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு கால் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அப்படி ஆயிடுங்க, இப்படி செஞ்சிட்டீங்கன்னா இப்படி ஆயிடுங்க அப்படி சொல்லுவாங்க. அந்த அழுத்தமும் வலியுறுத்தலும் குறைவா தான் இருக்கும். இப்படி செய்யணுங்க நம்ம, இந்த மாதிரி நீங்க செஞ்ச அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. இப்படி செஞ்சா அப்படி ஆயிடும், அப்படி செஞ்சா இப்படி ஆயிடும்.
இவங்கெல்லாம் வந்து இந்த அக்கௌண்ட் செக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அது ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி செக்ஷன், ஃபைல் மெயின்டெனன்ஸ், ஆடிட்டிங் அந்த மாதிரி பிரிவுல வேணா இது இப்படி செஞ்சது தப்பா அப்படி செஞ்சு இதுதான் சொல்லாம தவிர, அவங்க போய் ஒரு சிறந்த ஆடிட்டிங் பண்ணக்கூடிய டைப் உள்ளவங்க வந்து ஒரு சிறந்த நிர்வாகியாவோ சிறந்த எக்ஸிகியூஷன் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு செவ்வாய் சூரியன் பலம் இருந்தா மட்டும்தான் முடியும். இவங்க புதனோட தன்மையை மட்டும் வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு 1000 வியாபாரிகளை 1000 தொழிலதிபர்கள் நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு அதுல வந்து ஒரு எல்லாத்தையும் நம்ம வந்து கணக்கு பார்த்தோம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ஆடிட்டர் வந்து சிறந்த நிர்வாகியா மாறணும். ஆனா செவ்வாய் புதன் சூரியன் பலம் இருந்தா அவர் ஒப்புக்கு தான் அந்த ஆடிட்டிங் வேலை செய்வாரு. அவர் வந்து அங்க போய் அந்த நிர்வாகத்தை எக்ஸிகியூஷன் தான் பாக்குறது ஒரு பெரிய இருக்கும். நேரடியா போய் ஸ்பாட்ல நின்று ஒரு காரியத்தை நடத்தக்கூடிய திறமை வந்து நிர்வாக செயல்திறன், நிர்வாகத்திறன் வேற, செயல்திறன் வேற. செயல்திறன் வந்து இவங்க கிட்ட வந்து அந்த புதன் பலம் இருக்க வேண்டிய இருக்காது. இப்படி செஞ்சா நான் கம்ப்ளைண்ட் பண்ணி மேல் இடத்துக்கு அனுப்பிடுவேன், இப்படி செஞ்சா அதுல நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் காரியத்தை முடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. நான் சொல்லி பார்த்தா செய்யலைங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவாங்க. அந்த தன்னுடைய கருத்துக்கு வந்து மற்றவங்களை இசைய வச்சு அந்த கருத்தை அவங்க ஏத்துக்கிட்டு செய்ய வைக்கிறதுல வந்து வல்லவர்கள் வந்து செவ்வாய் சூரியன் பலம் உள்ளவங்க தான். இவங்க அந்த புதனோட பலம் உள்ளவங்க அப்படி வல்லவரா இருக்க மாட்டாங்க.